அனைவருக்கும் வணக்கம். பாருங்கள், லட்டு குட்டி ஆகஸ்ட் பதிமூணாந்தேதி காலையில் குப்பையிலேருந்து எடுத்த குட்டி. உங்களுக்கு நல்லா தெரியும், நாளையோட ஒரு மாதம் ஆக போகுது லட்டு நம்ம வீட்டுக்கு வந்து. பல போராட்டங்கள் அவள் நடக்கிறதுக்கு போன போராடி அவளை நடக்க வச்சு அவள் வயிற்றுக்குள்ளே இருந்த பூச்சிகளெல்லாம் வெளியேற்றி, என்ன சொல்கிறது, லட்டு நம்மளுக்கு ஒத்துழைச்சா, எல்லா விதத்துலேயும் அவள் நம்மளுக்கு ஒத்துழைச்சி நல்லா அவளுக்கு அவளே நம்மளுக்கு எந்த கஷ்டம் கொடுக்காம ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் பண்ணுறப்போ அவள் நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணி ஓரளவுக்கு நார்மலாகி வந்தாள். இப்போ அவளோட அதிகாரத்துக்கு அளவே இல்லாமல் போயிடுச்சு. நல்லா பாருங்கள், நம்ம என்ன தான் பணிவிடை பண்ணாலும் ஒரு சிலருக்கு ஒரு சிலர் பிடிக்கும் தானே. அவனன்னா இந்த பொ லட்டுக்குன்னு இல்லை, என் வீட்டில் இருக்க எல்லா குட்டிகளுக்குமே என் பையன்னா ரொம்ப பிடிக்கும். அவன் காலையில் போகிறப்ப டாட்டா சொல்லணும், வந்த உடனே கொஞ்சணும், இதெல்லாம் அவங்களோட எதிர்பார்ப்பு. நம்ம நினைக்கிறோம் இல்லையா நம்ம பிள்ளைகளை கொஞ்சணும்னு, அதேமாரி அவன் வந்தால் அவன்கிட்ட ஒரு கொஞ்ச நேரமாவது கொஞ்சணும் அப்படிங்கிற இவங்களோட எதிர்பார்ப்பு பூரா. அவன் காலேஜுக்கு போகிறப்பையும் சரி வர்றப்பையும் சரி எல்லாத்தையும் தொட்டு கொடுத்துட்டு தான் போகணும். அப்போ தான் அமைதியாவாங்க. அவங்களும் ஒரு பாசத்துக்கு ஏங்குற ஜீவன்கள் தாங்க இந்த குழந்தைகளும். நம்ம என்ன தான் செஞ்சாலும் வால் பாருங்கள், அவன் பக்கத்தில் நின்றுட்டு என்ன ஆட்டுறா பாருங்களேன். அப்புறம் அதிகாரத்துக்கு அளவே இல்லை. யாரும் பக்கத்தில் அக்கம் பக்கத்தில் இருக்கவங்க வர்றதில்லை, வர முடியறதில்ல. லட்டு தான் முன்னாடி வாசலை கட்டி விட்டுருக்குறேன், அதனால் கத்திகிட்டே இருப்பாள். எப் என்ன தான் அவள் குப்பையிலேருந்து எடுத்துகிட்டு வந்திருந்தாலும் இன்றைக்கி அவளுக்கு ஒரு ராஜா வாழ்க்கை தான் சொல்ல முடியும். எல்லாருக்கும் இந்த அதிர்ஷ்டம் கிடைக்குமான்னு சொல்ல முடியாது. ஒரு சில குழந்தைகளுக்கு கிடைக்குது, ஒரு சில குழந்தைகளுக்கு கிடைக்காம போயிடுது. எத்தனையோ குழந்தைங்க சாப்பாடு இல்லாமல் ரோட்டில் இருக்கிறாங்க. இதெல்லாம் நம்ம கர்மான்னு சொல்கிறதா, அவங்க வாங்கி வந்த வரன்னு சொல்கிறதா, என்னன்னு தெரியும், என்னன்னு சொல்கிறது. நம்மளால் முடிஞ்சது ஒரு கைப்பிடி அளவு சோறு, கொஞ்சம் தண்ணி, நம்ம பக்கத்தில் இருக்கிறத நாம் பார்த்துக்கிறோம். அதேமாதிரி ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க பக்கத்தில் இருக்கிற குட்டிகளுக்கு ஒரு நாளைக்கு முதல்ல தான் நம்ம காசு கொடுத்து அரிசி வாங்கினோம். இப்போ தான் ஆண்டவன் புண்ணியத்தில் அந்த இதுவும் கொஞ்சம் ஃப்ரீயாக கிடைக்குது. அதை வாங்கி கொஞ்சம் சாப்பாடு செஞ்சு கைப்பிடி அளவு சோறு கொஞ்சம் தண்ணி வச்சா சாப்பிட்டு ஏதோ ஒரு இடத்துல மூலையில் படுத்துக்குங்க. எனக்கு இவங்க வாழ்க்கை ரொம்ப பிடிக்கும். ஏன்னு கேட்குறீங்களா? கிடைச்சதை சாப்பிட்டு கிடைச்ச இடத்துல தூங்கி எந்திரிக்கிறது யாருக்குமே கிடைக்காதுங்க இந்த குழந்தைகளோட வாழ்க்கை. ஆனால் அதையும் நம்ம எத்தனை துன்புறுத்துகிறோம், சுடு தண்ணி காய்ச்சி ஊற்றுறோம், அடிக்கிறோம், கண்ணை பேத்துறோம், காலை உடைக்கிறோம். ஆனால் நம்ம இன்றைக்கி செஞ்சால் நம்மளுக்கு அந்த கர்மா நாளைக்கு திருப்பி வருங்கிறது யாருக்கும் தெரியாமல் இல்லை, எல்லாருக்கும் தெரியும். எங்கள் பக்கத்தில் கூட ஒருத்தர் பெரியவர் எப்போ பார்த்தாலும் குச்சி வச்சு அடிச்சிட்ருப்பார். நான் சாப்பாடு வைக்கிறப்ப நிறைய எதிர்ப்புகள் தெரிவித்தார். ஆனால் இன்றைக்கி நம்ம சொல்லி காட்டக்கூடாது, ஆனால் சொல்லி காட் சொல்ல சொல்கிற சூழ்நிலை வருது. இன்றைக்கி அவர் வந்து ஹார்ட் அட்டாக்கில் வ இருந்து இன்றைக்கி அவர் ஓரளவுக்கு தேறி வந்திருக்கிறாரு. ஆனால் சொல்லி காட்டக்கூடாது தான், இருந்தாலும் இவங்களெல்லாம் கஷ்டப்படுறப்ப பார்த்தா நம்மளுக்கு மனசு தோணுது, இந்த வாயில்லா ஜீவனில் கஷ்டப்படுத்துகிறா கஷ்டப்படுத்துனாங்கல்ல, நம்மளுக்கு வர்றதுக்கு எவ்வளோ நேரம் ஆயிடுச்சு அப்படி தான் நினைக்க தோணுது. அது மாதிரி இந்த குழந்தைகளை தயவு செஞ்சு யாரும் கஷ்டப்படுத்தாதீங்க. உங்களால் முடிஞ்சால் சாப்பாடு வைங்க, இல்லைன்னா விட்டுருங்க. அது தன்னோட உணவை தேடி ஏதோ ஒரு இடத்துக்கு போய்க்கும். நம்ம துன்புறுத்தனால நம்மளுக்கு என்ன ப என்ன ஆகிட போகுது? நாளைக்கு நம்மளுக்கு அதே நிலமை வராதுன்னு என்ன நிச்சயம்? இன்றைக்கி இருக்கிற குழந்தைங்க நம்மளை பார்ப்பாங்களான்னு சொல்ல முடியாது. நம்மளுக்கு நாமளே தான் பாதுகாப்பாக இருந்துக்க வேண்டிய சூழ்நிலையில் நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். அதனால் இந்த வாயில்லா ஜீவன்களை தயவு செஞ்சு யாரும் துன்புறுத்தாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு அவங்களுக்கு உதவி பண்ணுங்கள், இல்லை உபத்திரம் பண்ணாமல் இருங்க, போயிடும். அதேமாரி சில ஃபோன் கால்ஸ் வந்து ஒரு டைம் தாங்க, நாங்கள் சர்வீஸ் பண்ணுறோம் தான் இல்லைன்னு சொல்லலை. ஒரு லிமிட்டுக்கு மேலே டைம் ஆயிடுச்சுன்னா விட்டுருங்க, கால் பண்ணாதீங்க. ஒம்பது மணி ஒம்பதரை பத்துங்கிறப்ப எங்களுக்கும் குழந்த குட்டியெல்லாம் இருப்பாங்க. நாங்களும் எல்லா வேலையும் முடிச்சுட்டு தூங்கணும், எந்திரிக்கணும். எங்களோட கஷ்டங்கள்லாம் உங்களுக்கு புரியாதுங்க. எங்களோட தூக்கம் ரொம்ப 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 கம்மி. காலையில் எந்திரிச்சா இந்த இவங்களுக்கு ஆன வேலையை முடிச்சுட்டு எங்கள் ஒர்க்கையும் பார்த்து, நாங்கள் வேலைக்கு போகிறவங்க வேலையும் பார்த்து எல்லாம் ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்கள். பல சிரமங்களுக்கு இடையில தான் நம்ம இந்த குழந்தைகளுக்கு உதவி செஞ்சிட்ருக்குறோம். சிலர் கோவப்படுறீங்க, ஃபோன் எடுக்கலை, நான் பேசுனா ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டேங்கிறீங்க அப்படின்னு. நீங்கள் எங்களோட கஷ்டங்களை புரிஞ்சுக்கிட்டு எங்களுக்கு நாங்களும் உங்களுடைய ஃபீலிங்ஸை புரிஞ்சுக்கிறோம். இருந்தாலும் ரெண்டு பேரும் ஒத்துழைச்சி நம்ம ஒரே மாதிரி போயிட்டால் தான் பிரச்சனைகள் வராது. இல்லைன்னா வாக்குவாதங்கள் முத்தி சில வார்த்தைகளை விட வேண்டிய சூழ்நிலை வந்துடுது. அந்த மாதிரி இல்லாமல் நீங்களும் எங்களோட சூழ்நிலையை புரிஞ்சுக்கணும், நாங்களும் உங்களோட கஷ்டத்தை புரிஞ்சு உதவி பண்ணுறோம். முடிஞ்ச அளவுக்கு எனக்கெல்லாம் வர ரெஸ்க்யூஸும் சரி ரிப்போர்ட்டும் சரி அடுத்த செகண்டே நான் பண்ணி குரூப்பில் போட்டு அதுக்கான உதவியை இப்போ வரைக்கும் தேடி கொடுத்துட்டு தான் இருக்கிறேன். ஏன்னா என்னால் முடிஞ்ச சின்ன சின்ன உதவிகள் தான் செய்ய முடியும். பெரிய அளவில் உதவி செய்கிறதுக்கு நம்மக்கிட்ட பொருளாதார வசதி இல்லைங்க. கண்டிப்பாக அது ஒரு நாள் நடக்கும். அது நடக்கிற நாளை நம்ம எதிர்பார்த்துட்டு தான் உட்காந்துருக்குறோம். கண்டிப்பாக நடக்குங்கிற நம்பிக்கையில் நம்ம அடுத்த கட்ட நடவடிக்கை எடுத்துக்கிட்டே போயிட்டே இருக்கணும். நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம பிரபஞ்சத்தில் இந்த உயிர் இருக்க வரைக்கும் இந்த குழந்தையில பார்த்துட்டு நம்ம கடந்து போகிறது தான் நல்லதுங்க. முடிஞ்சதை செய்யுங்க. இயன்றதை செய் இல்லாதவருக்கே அப்படின்னு சொல்கிறோம்ல, இயன்றதை செய் இல்லை இந்த வாயில்லா ஜீவன்களுக்கே அப்படின்னு நான் சொல்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு செய்யுங்க. நம்மளால் முடியும். ஒரு கைப்பிடி அளவு சோறு தண்ணி கொடுக்கறதுக்கு யாருனால முடியாது இந்த உலகத்தில் சொல்லுங்கள். ஒரு நாள் கூட ஒரு குட்டி வயிறு நிறைய சாப்பிட்டதா சரித்திரம் இல்லைங்க. நன்றி, வணக்கம்.